Hi friends, welcome to Tamizhini சமையல். இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போ ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ ஒரு பேனில் போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் நம்ம வதக்குறோன்னா அந்த வெண்டைக்காயுடைய வழவழப்பு தன்மை இருக்கு இல்லைங்களா வெண்டைக்காயில், அதெல்லாம் வந்து இந்த மாதிரி வதக்கும் போது அந்த வழவழப்பு தன்மை இல்லாமல் நமக்கு வந்து நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் முன்னாடியே வந்து நம்ம வெண்டைக்காயை வந்து வதக்கிக்கிறோம். வெண்டைக்காயை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்குங்க. வெண்டைக்காய் வந்து மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வயிற்றுல வந்து புண்ணெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புண்ணை வந்து ஆற்றக்கூடிய தன்மை வந்து இந்த வெண்டைக்காய்க்கு இருக்குது. அதனால் வெண்டைக்காயை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து நமக்கு வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. அதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து தனியாக நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ எல்லா வெண்டைக்காயும் வந்து ஒரு தட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சு அதில் நான் வந்து எண்ணெய் வந்து ஒரு 100 கிராம் அளவு வந்து ஊற்றி கொஞ்சமாக கடுகு சேர்த்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயமும் சேர்த்து இப்போ நான் வந்து வதக்கி விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து நீங்கள் சீரகம் இருந்தாலும் போட்டுக்கோங்க. என்கிட்ட சீரகம் இல்லை, அதனால் நான் கடுகு வெந்தயம் மட்டும் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 20 பல்லு பூண்டுக்கு வந்து நான் வந்து உரித்து வச்சுருக்கேன். காரக்குழம்புலாம் பார்த்தீங்கன்னா பூண்டு, இந்த சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் தூக்கலாகவே வந்து பூண்டு வந்து சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி வந்து எண்ணெயிலே பூண்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக வந்து ஒரு சின்ன பவுல் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே சேர்த்துருக்கேன், பெரிய வெங்காயமும் சேர்த்துருக்கேன், சின்ன வெங்காயமும் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே சேர்த்து நம்ம இப்போது வதக்கி விட்டுக்கலாம். ஏன் வந்து இவ்வளோ வெங்காயம் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 4 பேருக்கு சமைக்கிறேன். அதனால தான் நான் வெங்காயம் தக்காளி வந்து கூடுதலாக போடுறேன். அந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் தக்காளி வந்து அதிகமாக போட்டிங்கன்னா குழம்பு வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து அதிகமாகவே கிடைக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்து நமக்கு வந்து வெங்காயம் வதங்கி இருக்கணும். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் ஒரு 5 தக்காளி வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இப்போது நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து இந்த தக்காளி வதங்கிறதுக்கான உப்பு வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு நம்ம தக்காளி வதக்கணும்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமாகவே வதங்கிடும். அதனால தான் உப்பு வந்து தக்காளி கூட சேர்த்து வதக்குவாங்க. சில பேர் வெங்காயம் கூட கூட சேர்த்து வதக்குவாங்க. நான் வந்து தக்காளி போட்டதுக்கு அப்புறமா உப்பு போடுவேன். போட்டு வதக்கி விட்டு ஒரு மூடி போட்டு எடுத்து பார்த்தோன்னா தக்காளி வந்து நல்லா ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்து நல்லா வதங்கியிருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நாம் மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மூடி வந்து இப்போது போட்டுக்கலாம். அடுத்து மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா தக்காளி வந்து நமக்கு இன்னும் சரியாக வதங்கலை. அதனால் திரும்பவும் வந்து மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போது தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்து தக்காளி வதங்கியிருக்குன்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வந்து நல்லா வதங்கியிருக்கு. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி கரண்டியால் நம்ம கிளறி விடும்போது நல்லா அது வந்து தொக்கு மாதிரி வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய்த்தூள் பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான், குழம்பு மிளகாய்த்தூள். நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். 3ன்றது 3.5 கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து வீட்டில் அரைச்சதால நாங்கள் காரம் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் வந்து போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 3 மினிட்ஸ்க்கு வந்து இந்த மிளகாய்த்தூள் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அனல் அதிகமாக வச்சிடாதீங்க, கருகிடும். அதனால் சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. அந்த மிளகாய்த்தூள் வாசனை வந்து போகணும் எண்ணெயிலே வதக்கும் போது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மிளகாத்தூள் வந்து வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். அதையுமே சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இந்த மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் எல்லாமே வந்து நமக்கு நல்லா வதங்கி அந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி வந்து ஊற வச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நல்லா கரைச்சி நாம் இப்போ கரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு கூடுதலாக நல்லா கரைச்சி ஃபுல்லாக வந்து புளியை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அடுத்து என்ன பண்ணணும்னா வெண்டைக்காய் இருக்கு இல்லைங்களா, நம்ம வதக்கி வச்சோம் இல்லைங்களா, அந்த வெண்டைக்காயை வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புளி ஊற்றுறதுக்கு முன்னாடியும் நீங்கள் அந்த மிளகாய் தூளே போட்டு கூட வதக்கி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா புளிக்கரைசல் ஊற்றுனதுக்கு அப்புறமாவும் இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வெண்டைக்காயை ஆட் பண்ணலாம். இப்போது எல்லா வெண்டைக்காயுமே நம்ம சேர்த்து அதை நல்லா வதக்கி கிளறி விட்டுக்கலாம்.
புளிக்கரைசல் வெண்டைக்காய் சேர்த்து இப்போ வதக்கியாச்சு. அடுத்து வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். எனக்கு வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து ஒரு கப் அளவு வந்து தண்ணி வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம இப்போது ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம கிளறி விட்டுக்கலாம். நான் வந்து இப்போ வந்து தண்ணி ஊற்றிருக்கேன். எனக்கு வந்து குழம்பு வந்து இன்னும் வந்து திக்காக தான் இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் வந்து குழம்பு தேவைப்படுதுன்றதால நான் வந்து இன்னுமே கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இப்போது குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டு உப்பு வந்து தேவையான அளவு இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டுக்கலாம். அப்பதான் குழம்பு கொதிக்கும்போது அந்த புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே வந்து ஈக்குவலாக இருக்கும். சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் காரக்குழம்பு செம்ம சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு மூடி போட்டு நம்ம வந்து ஒரு 20 நிமிஷம் இதை வந்து நல்லா கட்டியான பதத்துக்கு வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். இன்னும் 20 மினிட்ஸ் ஆகலை. நான் நடுவுலையே வந்து கொதி வந்திருக்கான்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்காக தட்டை வந்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ தான் வந்து கொதி வருது. அதனால் இன்னும் வந்து குழம்பு நமக்கு கொதிக்கலை. அதனால் கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு நம்ம குழம்ப கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு ஓரத்தில் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு எப்படி கொதிச்சிருக்குன்ட்டு தெரியணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு அந்த எண்ணெய்லாம் ஓரத்தில் தனித்தனியாக பிரிஞ்சு வரும். அப்போ தான் நமக்கு வந்து குழம்பு வந்து கொதிச்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் குழம்பு எந்த அளவுக்கு கொதிச்சிருக்குன்ட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓரத்தில் வந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து குழம்பு வந்து கொதிச்சிருச்சான்ட்டு நம்மளுக்கு வந்து ஐடென்டிஃபிகேஷனுக்கு நம்ம வந்து பார்த்துக்கணும். வெண்டைக்காயும் வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 3 பத்தை தேங்காய் வந்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிறேன். ஏன் தேங்காய் அரைச்சி ஊற்றினான்னு பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சேன்னா. அதனால் நான் வந்து ஒரு 3 பத்தை தேங்காய் எடுத்து அரைச்சி ஊற்றிக்கிறேன். அதையுமே வந்து கிளறி விட்டு திரும்பவும் நான் வந்து கொதிக்க வைக்கிறேன். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேணாம், ஒரு 5 நிமிஷம் அந்த மாதிரி கொதிக்க வைங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, குழம்பு வந்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு நல்லாவே கொதிச்சு நல்லா கட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம குழம்பு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம்.
சூப்பரான வெண்டைக்காய் புளி காரக்குழம்பு வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், குழம்பு எவ்வளோ வந்து சூப்பராக இருக்குன்னு பார்க்கும்போதே செம்மையாக இருக்குது. அது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நிஜமாலுமே சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சின்ன வெங்காயம், தக்காளி, வெண்டைக்காய் எல்லாமே வந்து நல்லா வதங்கியிருக்கு. சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு வெண்டைக்காய் புளி காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் அதை வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்து ஊற்றிக்கிறேன். பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது. சுவையான வெண்டைக்காய் புளி காரக்குழம்பு நமக்கு தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெண்டைக்காய் காரக்குழம்ப சாதத்து கூட சேர்த்து சைட் டிஷ் வந்து அப்பளம் வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். அதனால் அந்த காம்பினேஷனை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்டியான வெண்டைக்காய் புளி காரக்குழம்பு நமக்கு தயாராகிடுச்சு. இதை வந்து கொஞ்சமாக சாதத்து கூட நம்ம இப்போது எப்படி வந்து சாதத்து கூட இந்த காரக்குழம்பு ஆட் பண்ணால் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போ கொஞ்சமாக ரைஸ் எடுத்து ஒரு கரண்டி குழம்ப வந்து அது மேலே வந்து ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு காம்பினேஷனாக அப்பளமும் வச்சுருக்கேன். சூப்பரான வெண்டைக்காய் புளி காரக்குழம்பு ரெடி. Thank you friends.